ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா விஷயத்தையுமே வந்து பக்காவாக பண்ண முதலமைச்சர் இந்த ஒரு விஷயத்தில் வந்து கோட்டை விட்டுட்டார். திமுக இந்த இடத்துல வந்து தடுமாறினது தவெகவுக்கு அப்படியே பாசிட்டிவாக போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையாளர் மணி வந்து இந்த கரூர் சம்பவம் குறித்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றி இப்போ நம்ம வந்து பார்ப்போம். கரூர் நெரிசல் சம்பவம் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு இந்திய உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இது வந்து ஆளும் திமுக அரசுக்கு எந்த அளவுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்காரு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா தேர்தல் நெருங்கும் இந்த நேரத்தில் திமுகவுக்கு இந்த விவகாரம் வந்து பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த கரூர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நடந்த உடனே ஒரு நபர் ஆணையத்தை உடனடியாக முதலமைச்சர் வந்து நியமிச்சிட்டாரு. ஆனால் இன்னொரு விஷயத்தை வந்து அவர் வந்து செய்யலை அப்படிங்கிற மாதிரி மணி வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. அது வந்து என்ன அப்படின்னா, டக்குன்னு வந்து எஸ்ஐடி அப்படின்னு சொல்லப்படுற சிறப்பு விசாரணை குழு அமைக்க கோரின அந்த ஒரு மனுவை மாநில அரசு தரப்புலேருந்து வந்து எதிர்த்திருக்கணும். ஆனால் வந்து அவங்க வந்து எதிர்க்கலை. அதே மாதிரி இந்த சம்பவத்தை வச்சு பாஜக வந்து பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு தமிழக அரசுக்கு வந்து தெரியும். அதே மாதிரி சிபிஐ விசாரணையை இதில் வந்து Vijay தரப்புலேருந்து கோருவாங்க அப்படின்னும் திமுக அரசுக்கு வந்து ஏற்கனவே வந்து தெரியும். அப்படி இருக்கிறப்ப அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, உடனடியாக வந்து ஒரு மாநில லெவலில் இருக்கக்கூடிய சிபிசிஐடி விசாரணைக்காச்சும் வந்து உத்தரவிட்டிருக்கணும். அப்போ வந்து சிபிஐ வந்து ஒரு மாநிலத்துக்குள்ளே வராங்க அப்படின்னா சிபிசிஐடி வந்து அந்த சமயத்தில் ஒரு கேடயமாக வந்து இருந்திருக்கும். சிபிஐ விசாரணையை இதன் மூலமாக நம்ம ஈஸியாக வந்து தடுத்திருந்திருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ண முதலமைச்சர் இந்த ஒரு விஷயத்தில் வந்து கோட்டை விட்டுட்டார் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, கரூர் விவகாரம் அப்படிங்கிறது ஒரு அரசியல் பிரச்சனை தானே தவிர இது வந்து ஒரு சட்ட பிரச்சனை வந்து கிடையாது. இது அரசியல் பிரச்சனையாக இருக்கிறதுனால எல்லா கட்சிகளுமே இதில் வந்து குளிர் காய்வாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுவும் தேர்தல் வந்து இப்போ நெருங்க போகுது. அப்போ எல்லாருமே அதை தான் வந்து பண்ணுவாங்க. இந்த விஷயமும் திமுகவுக்கு தெரிஞ்சு அதை வந்து கோட்டை விட்டுருக்காங்க. அதே மாதிரி வருவாய்த்துறை செயலாளரான அமுதா தலைமையிலான ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்தினாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பையுமே திமுக வந்து தவிர்த்திருக்கலாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அரசுக்கு எதிராக தான் வந்து போயிருச்சு. ஒரு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனுபவம் வாய்ந்த கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அரசியல் ரீதியாகவும் தோற்று போயிருக்காங்க, சட்ட ரீதியாகவும் வந்து தோற்றுருக்காங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா இந்த சம்பவம் நடந்ததில் இருந்தே திமுக தரப்புலேருந்து ஒரு விதமான பதட்டத்தோடு தான் வந்து இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு வந்து முதல் குற்றவாளி யார் பொறுப்பு அப்படின்னா Vijay தான். ஏன்னா தன்னை பார்க்க வந்த ஒரு கூட்டத்தை ஒரு 7 மணி வரைக்குமே அவர் வந்து காக்க வச்சிருக்காரு. அவர் வந்து முதல் குற்றவாளி. அடுத்து வந்து நம்ம மக்களை கூட வந்து குறை சொல்லலாம். ஏன்னா மக்கள் வந்து ஒரு ஒரு திருந்தணும் இன்னும். அவங்க வந்து அவரை Vijay பார்க்கணுங்கிறதுக்காக அவ்வளோ பேர் வந்து பசியோட தண்ணி இல்லாமல் அங்கே நின்னது ஒரு காரணம். இதை தாண்டி மூணாவதாக நம்ம வந்து திமுக வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்த விஷயத்தில் வந்து திமுக என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாங்க, அதனால நாங்கள் அந்த இடத்துல கூட்டம் போட அனுமதி கொடுத்தோம்னு சொல்கிறாங்க. நீதிமன்றம் உத்தரவு போட்டால் என்ன, அடுத்த அப்பீலுக்கு வந்து அடுத்த நீதிமன்றத்துக்கு வந்து போக வேண்டியதானே. அப்போ இந்த விஷயத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, அரசு தரப்பு மேலேயும் வந்து குற்றம் இருக்குது. 90% குற்றவாளியாக Vijay இருந்தாலுமே கூட திமுக பக்கம் வந்து நியாயம் இருந்தாலுமே கூட இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக போனதுனால கண்டிப்பாக எல்லாருமே திமுக தான் வந்து குறை சொல்லுவாங்க. 75 வருஷமாக கட்சி நடத்திட்டு இருக்காங்க. அவங்க இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து ஹேண்டில் பண்ணிருக்கலாம். இப்போவே மக்கள் சைட்லேருந்து பார்க்குறப்ப பெரும்பாலானோர் என்ன சொல்கிறாங்கன்னா, Vijay மேலே தப்பு இல்லை, ஏன் அந்த இடத்துல வந்து மீட்டிங் போகிறதுக்கு அரசு வந்து அனுமதி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக தான் வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பழியை வந்து திமுக தான் இப்போதைக்கு வந்து சுமந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம், இந்த கரூர் சம்பவம் அப்படிங்கிறது முதல்வர் எந்த அளவுக்கு வந்து பொறுப்பாக இதை வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாலுமே கூட இப்போதைக்கு இதை வந்து நார்மல் காமன் மக்கள் மத்தியிலேருந்து பார்க்குறப்ப Vijay க்கு ஃபேவராக தான் வந்து போயிருக்கு. திமுக தான் எல்லாரும் வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க. திமுக இந்த விஷயத்தில் வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலுமே கூட கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்னு மணி அவர்கள் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.